ஒன்று சொல்கிறாங்க நைட்டு குரங்கு பாஞ்சேன்னு சொல்லி. குரங்கு ஒரு சின்ன விலங்கு இல்லையா? அப்போ அது பாஞ்சு கரண்ட் இலங்கை முழுக்க போகிறன்றது இதுக்கு மேலே ஜானையே அடிபட்டுருக்கு. அப்போ போகாத கரண்ட் இப்போ குரங்கு பாஞ்சு எப்படி போகும்? அரசியல் ரீதியான இந்த ஆட்சியை தொடர்ந்து நடத்தக்கூடான்றதுக்காக சில சதி வலைகளும் இருக்கலாம்.
அனுர ஆட்சி தரக்குறைவுன்னு சொல்றா, தர தன்னை தரமா செய்யக்கூடியவங்க யார் இருக்காங்களோ அவங்க எடுத்து செய்யுங்க. சும்மா வாயில வந்தபடி எல்லாமே பேசக்கூடாது. இவ்வளவு நாள் நாடு கள்ளர்கள் கையில இருந்துச்சு, இப்போ ஒரு நல்லவர்கிட்ட கையில வந்திருக்கு. அவர் நல்லது செய்யறது யாருக்கும் பொறுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். கள்ளன்களுக்கு எப்படியுமே பொறுக்க முடியாது.
இப்போ குரங்கு பாஞ்சதுன்றா மினிஸ்டர் சொல்கிறேன், அவங்க சொல்கிறாங்க இல்லை இது பலவீனம். ஒவ்வொரு ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு கதை. இப்போ நாங்கள் இதை பற்றி உண்மையாக சொல்ல முடியாது. உண்மையான சம்பவங்கள் வெளிவரணும்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியில மக்கள் கிட்ட நாங்க கேட்க போற கேள்வி என்ன கேள்வி அப்படின்னா, நேற்றைய தினத்தை பத்தி கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நேற்றைய தினம் வந்து நாட்டுல காலையில இருந்து மாலை வரைக்கும் மின் தடை ஏற்பட்டிருந்துச்சு. இந்த மின் தடைக்கு வந்து நிறைய காரணங்களையும் வந்து முன் வச்சிருந்தாங்க. இந்த மின் தடை பத்தி சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அனுர ஆட்சியினுடைய பலவீனத்தை காட்டுறதா இருக்கு அப்படின்னும் சில பேர் வந்து சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இது தொடர்பா மக்களினுடைய நிலைப்பாடு என்ன, இதுதான் இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக நாங்க மக்கள் கிட்ட கேட்க போற கேள்வி. கேள்விக்கான பதில்னு நீங்களும் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ் மூலமா சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நேற்றைய தினம் வந்து நாட்டுல வந்து இந்த மின் தடை வந்து ஏற்பட்டுச்சு. இதுக்கு வந்து அனுர ஆட்சியினுடைய பலவீனம் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் வந்து கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
நன்றி. இதில் பிரச்சனை என்னென்னு சொன்னால், இது பலவீனம் பலம்ன்ற பிரச்சனை இல்லை. இதில் இதில் பிரச்சனை என்னென்னு சொன்னால், இப்போ இதுக்கு முதல் நடந்த மைத்திரியோட ஆட்சியிலேயும் இது மாதிரி கரண்ட் போனது. கரண்ட் போய் ரெண்டு மூணு நாள் வராமலும் இருந்திருக்கு. அதே மாதிரி மஹிந்த ஆட்சியிலேயும் நடந்திருக்கு, ரணில் ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இது வந்து என்னென்னு சொன்னால் இயந்திர, அதாவது வந்து தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனை. இது மின்சார பொறியியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இதில் சில நேரம் பொறியியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். நான் ஒன்று சொல்கிறாங்க நைட்டு குரங்கு பாஞ்சேன்னு சொல்லி. குரங்கு ஒரு சின்ன விலங்கு இல்லையா? அப்போ அது பாஞ்சு கரண்ட் இலங்கை முழுக்க போகிறன்றது அது ஒரு பிழையான தகவல்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இதுக்கு மேலே ஜானையே அடிபட்டுருக்கு. அப்போ போகாத கரண்ட் இப்போ குரங்கு பாஞ்சு எப்படி போகும்? அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று இருக்கு, அரசியல் ரீதியான இந்த ஆட்சியை தொடர்ந்து நடத்தக்கூடான்றதுக்காக சில சதி வலைகளும் இருக்கலாம். அப்போ இதில் வந்து பலம் பலவீனம்ன்றது பிரச்சனை இல்லை. இது வந்து சில நேரம் ஒரு சதி முயற்சியாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த ஆட்சியை இந்த ஆட்சியில் மக்களுக்குரிய மக்களுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுத்தணுமன்றதுக்கான ஒரு கதையாக கூட இந்த செயலாக இருந்திருக்கலாம். இது இப்படி ஒரு பல்வேறு கோணத்தில் இது ஆராயப்பட வேண்டிய விடயம். என்னை பொறுத்த வரையில் இதில் வந்து நட்டம் வர்றது நட்டமடைகிற வந்து பொதுமக்கள் தான். தொழில் ரீதியான நட்டம், வைத்தியசாலைகள், தொ- தொழிற்சாலைகள் என்று சொல்லி அஹ், பெரிய ஒரு உற்பத்தி ஒன்று பாதிக்கப்படும் இதால். இது வந்து கடந்த கால ஆட்சியாளர்களாக இருந்த ஊழல் செய்த ஆட்களுக்கு இப்படி ஒரு ஒன்று நடக்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். அதனால் அவங்களோட சரியாக கூட இது இருக்கலாம்ன்றது என்னுடைய சந்தேகம் ஒன்று இருக்கு. நன்றி.
அனுர ஆட்சி தரக்குறைவுன்னு சொல்றா, தர தன்னை தரமாக செய்யக்கூடியவங்க யார் இருக்காங்களோ அவங்க எடுத்து செய்யுங்க. சும்மா வாயில வந்தபடி எல்லாமே பேசக்கூடாது.
ஏன்னா போன ஆட்சியிலையும் பாத்தீங்க அப்படின்னா மைத்ரியோட ஆட்சியா இருக்கலாம், ரணிலோட ஆட்சியா இருக்கலாம், அதே போல கோட்டபாய ஆட்சியா இருக்கலாம். இதுலயும் வந்து பவர் கட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவங்களும் பேசியிருக்காங்க.
இப்படிதான் என்ன சொல்றதுன்னா, இவ்வளவு நாள் நாடு கள்ளர்கள் கையில இருந்துச்சு, இப்போ ஒரு நல்லவர்கள் கையில வந்திருக்கு. அவர் நல்லது செய்யறது யாருக்கும் பொறுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். கள்ளன்களுக்கு எப்படியுமே பொறுக்க முடியாது. அதனால நாங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணோம் அனுரி.
அப்போ என்ன உண்மையான சம்பவம் உங்களுக்கு தெரியாது. இது பத்திரிகையில் வந்தால் தான் அதை பற்றி நாங்கள் பார்க்குறோம். இப்போ குரங்கு பாஞ்சதுன்றா மினிஸ்டர் சொல்கிறேன், அவங்க சொல்கிறாங்க இல்லை இது பலவீனம். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை. இப்போ நாங்கள் இதை பற்றி உண்மையாக சொல்ல முடியாது. அது உண்மையான சம்பவங்கள் வெளிவரணும், வந்தால் தானே தெரியும்.
நேற்று பவர் கட் ஆனது சரியான நஷ்டம் தான் எங்களுக்கு. நேற்று ஓடர்ஸ்லாம் செய்ய இல்லாமல் போச்சு, கொடுக்க வேண்டியது கொடுக்க இல்லாமல் போச்சு. ஸோ அதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பு.
சரி, இன்றைய தினம் மக்கள் குரல் நிகழ்ச்சியில நாங்க மக்கள் கிட்ட கேட்ட கேள்வி என்ன கேள்வி அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து நாட்டுல வந்து மின்தடை வந்து ஏற்பட்டுருந்துச்சு. இதுக்கு வந்து பல காரணங்கள் வந்து சொல்லப்பட்டுச்சு. சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா இந்த மின்தடை குறித்து பேசப்பட்டுச்சு. இது தொடர்பா நாங்க மக்கள் கிட்ட கேட்டிருந்தோம். மக்கள் வந்து அவங்களுடைய கருத்தினையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மற்றும் ஒரு மக்கள் குரல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஒளிப்பதிவாளர் லிஷியுடன் நான் மோகனா அழகேசன்.